ramadoss வந்து கருணாநிதியை வந்து தினசரி கதற விடுவார். கூட்டணியில தான் இருப்பாரு. ஆனா ஒரு எதிர்கட்சியோடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்படி செய்ய வேண்டிய அரசியல் தான் வந்து இன்னைக்கு வந்து கேவலப்பட்டு போயிரு. இன்னைக்கு பாருங்க, கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் மொத்த வேரை கொத்தடிமையா நாங்க கொத்தகைக்கு எடுத்துட்டோங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. முந்தெல்லாம் ஊர்ல ஏதாவது ஒரு 2-3 பேர் குடிப்பான். அந்த அவனுக்கு
குடிப்பான், தலையில துணியை போட்டுன்னு போவான் ஒதுக்கு போகிறோமா.
ஆமா, குடிகார பையன் அப்படின்னு இருக்கும். அவனுக்கு வந்து குடிகாரன், அவனா ஒரு குடிகாரன்ப்பா அப்படின்னு ஒரு இளக்காரமான பார்வை இருக்கும். சமூகத்துல அது ஒரு குற்ற செயலாகும். சமூகத்துல அது வந்து குடி குடும்பத்துக்கு ஆகாது, அவர்கள் தப்பானவர்கள் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அது மாதிரி குடிக்கிறவன் வந்து ரகசியமா போய் குடிப்பான். ஆனா இன்னைக்கு ஜெயலலிதா டாஸ்மாக்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு இதை தொடர்ந்து இப்போ கருணாநிதி திராவிட மாடல் ஆட்சியில எல்லாம் வந்து அது மதுப்பிரியர்கள் ஆயிட்டாங்க. பொதுவாகவே இந்த தொலைக்காட்சி இலவச டிவி பெட்டி கொண்டு வந்தப்போ சொல்லுவாங்க, அதாவது மக்களுக்கு வடக்கெல்லாம் மாவோயிஸ்டுகள் ஏன் போராடுறாங்க அப்படின்னா அவனுக்கு என்டர்டெயின்மெண்ட் இல்லை. அந்த மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் இல்லை அந்த மாதிரியான பிரச்சனைகள் சம்மந்தமாக திங்க் பண்ணுறாங்க, போராடுறாங்க. இங்கே நம்ம வந்து தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்துட்டோம்னா இவனுக்கு அந்த திங்கிங்கே வராது. அந்த தொலைக்காட்சி பெட்டிக்குள்ளே வந்து உங்களுடைய எல்லா இதுகளையும் மறக்கடிக்கிறதுக்கான கண்டென்ட்கள் இப்போ தொலைக்காட்சி இதுகள்லாம் வரும், நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள் இன்னும் பார்ப்பீங்க. அதுக்கு சமமாக இங்கே வந்து சரக்கு, சைடிஸு அப்படின்லாம் உங்களை வச்சுட்டா உங்களுக்கு வந்து எது குறித்தும் போராடுறதுக்காகவோ அநீதிக்கு எதிராகவோ பேசுறதுக்காகவோ எண்ணமே வராது. ஒரு பெரிய ஒரு இனப்படுகொலை சந்தித்த பிறகு அது வரைக்கும் அவ்வளோ இதாக இருந்த ஒரு இனம் அங்கே இன்னைக்கு அவன் என்ன செய்கிறான்? முதல் வேலையா இங்கேருந்து சினிமாக்காரங்களை இறக்குறான், அந்த மாதிரியான என்டர்டெயின்மெண்ட்டுகள், போதைப் பொருள்கள் அப்படி இப்படின்னு சகஜமாக மாத்துறான். ஒரு குட்டி குட்டி தமிழ்நாடு மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நுட்பமான அரசியல். இன்னைக்கு தமிழன்னு சொல்றதுக்கு பெருமையை வந்து பெருமையான ஒரு அடையாளமாக இருந்த ஒரு தலைவனை கொண்ட ஒரு இனம் இன்னைக்கு எப்படி ஆகி இருக்கு.
ஓகே பாலா, இந்த பேட்டியினுடைய தொடர்ச்சி ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு கட்டம் வந்து நான் கவனித்த வரைக்கும் குமுதம் அலுவலகத்துலேயும் மற்ற இடத்துலையுமே சரி, உங்களுடைய இது எல்லாமே ஒரு திராவிட ஆதரவு நிலையில் தான் எல்லாமே கிட்டத்தட்ட நானும் அங்கே தான் இருந்தோம், எல்லாரும் அப்படி தான் இருந்தோம். அங்கேருந்து ஒரு நகர்ந்து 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 அந்த 2009 பார்த்தோம் மூர்க்கமாக திராவிட எதிர்ப்பு நிலைக்கு மாறி இருந்தீங்க. அது அந்த அந்த நகர்வு, அந்த மாற்றம் இதெல்லாம் எங்கே ஏன் வருது உங்களுக்குன்ற கேள்வி இருக்கு.
அதாவது எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே நம்ம எல்லாம் அந்த திராவிடத்தின் பேரில் ஈர்க்கப்பட்டு அப்படிதான் வரும். பெரியார் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பில் தான் வருவோம். ஆனால் இந்த திராவிடத்தை ரொம்ப கூர்மையாக பார்க்க வேண்டிய சூழல் வந்து 2009க்கு அப்புறம் தான் வந்து ஏற்பட்டது. நமக்கு வலிக்குது, ஏன் இவனுக்கு வலிக்கலை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு பண்ணி, பிறகு வந்து நம்ம ஏற்கனவே திராவிட கூட்டத்தோடு சுற்றிக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ நடந்த சம்பவங்கள், அவர்கள் பேசினது, இவங்க வந்து Seeman செஞ்சால் அதை திட்டுறாங்க, வைகோ செஞ்சால் விட்டுருதாங்க, இது எதுக்கு? ஒரு மதிமுகவில் இருக்க ஒரு அம்மா வந்து தமிழர்களை வந்தேரின்னு பேசுகிறாங்க, அதுக்கு வந்து பெரிய அளவில் எதிர்ப்பு வரமாட்டுக்கு, அப்படி இப்படின்னு வைகோ வந்து சங்கிகளுக்கு பாஜகவை தோளில் சுமந்துட்டு தெரு தெருவாக கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணார். 2014 கூட்டணியில் இருந்தார். அப்போ வைகோவை யாருமே விமர்சிக்கலை, ஏன் அப்படின்னு.
அதாவது இந்த முற்போக்காளர்கள் சொல்லக்கூடியவர்.
அதாவது இந்த வழக்கமாக நம்ம இதில் வந்து போராளிகளாக ஃபார்ம் ஆகிருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் ஏன் வந்து இதை பேச மாட்டுக்காங்க அப்படிங்கிறத வந்து அப்படியே கோடு புள்ளி புள்ளியாக வச்சுட்டு போயிட்டு பார்க்கும்போது இதுக்கான நெட்வொர்க் வந்து மதுரை திருமலை நாயக்கர் மகாலில் இருக்குது, அதான் சூது, அங்கே தான் சூட்சுமம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் போது தான் நம்ம வந்து இவ்வளோ நாளாக தமிழர்கள் வந்து திராவிடத்தின் பேரில் நம்ப வைத்து கழுத்தறுக்கப்படுறாங்க, போலியாக தமிழர்களை ஆள்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சதி கோட்பாடு தான் திராவிட அரசியல் அப்படிங்கிறத புரிய ஆரம்பிக்கும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் தான் வந்து குணா, மணியரசன் ஐயா இவங்களெல்லாம் வந்து தேடி வாசிக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி தான் நமக்கு இந்த பேரெல்லாம் பிடிக்காதுல்ல, இவங்கெல்லாம் வந்து சாதி வெறியர்கள், இன வெறியர்கள், இப்படி தான் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. பிறகு தான் இதை வாசிக்கிறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வந்து அந்த ராசியப்பன் நாச்சியப்பன் பாத்திர கடையில் வாங்கின அந்த டுபாக்கூர் விருது, யுனெஸ்கோ அந்த விருது மாதிரி ராமசாமியார் கொடுத்தாங்கல்ல ஒரு விருது. அப்படி எழுதின கட்டுரைகள் தானே நமக்கு ராமசாமியார் பற்றி நம்ம வாசிச்சிருப்போம். ஒரு டுபாக்கூர் விருது அதை வந்து இவனுங்களாக உருவாக்கி ஒன்றை கொடுத்து அவரை தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ்ன்னு சொல்லி அதை வந்து ஒரு பாடத்திட்டத்துலேயும் வச்சு அதுக்கு ஒருத்தன் 108 பக்கத்தில் புத்தகம் போட்டு அதை விற்று அதை இப்படி இப்படி ஒரு போலியாக எல்லாமே உருவாக்கியிருக்காங்க.
இல்லாத ஒன்றை உருவாக்கி ஒரு கட்டமைப்பு செய்யுது. ம்
இதை இந்த மாதிரி இதுகளை வாசிட்டு தான் நம்மளும் வந்து கை நரம்புகள்லாம் பொட்டைக்க நாக்கு பூச்சி ஓட ஏய் திராவிடம்டா அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம் அப்படிங்கிறலாம் புரிய ஆரம்பிக்குது.
ம்
இன்னை வரைக்கும் அதுக்கு வந்து திராவிட கழகம் வந்து மறுப்பு தெரிவிக்கலை. ராமசாமியருக்கு கொடுத்தது வந்து யுனெஸ்கோ விருது அப்படிங்கிறது அது இல்லை, டுபாக்குரா என்னன்னு பதில் இல்லை. ஆனால் பாடத்திட்டத்தில் இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து அப்படி நெருக்கமாக அவங்க கூட பழகி அந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை நம்ம பின்னாடி அதுலேருந்து அந்த அவுட் ஆஃப் பாக்ஸில் வெளியே வந்து அதை பார்க்கும்போது தான் இது ஒரு தந்திர அரசியல் அப்படிங்கிறத புரியுது. இங்கே தமிழ் இனக்குழுக்கள்கிட்ட இருக்கிற உட்சாதி முரண்கள், இந்த இனக்குழுக்கள்கிட்ட இருக்கிற பொதுவாகவே ஒரு குடும்பம்னாலே நீங்கள் ஒரே தாய் வயிற்று பிள்ளையில பிறந்து 4 அண்ணன் தம்பிகள் இருந்தாலே சண்டை போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க சார்.
முரண்பாடு இருக்கும், முரண்பாடு இருக்கும்.
இனக்குழுக்கள்ங்கும் போது சண்டை வராமல் இருக்குமா? வரத்தான் செய்யும். ஒருத்தனை ஒருத்தன் இதே என்னது உயிரியல் தத்துவம் என்னது, வலுத்தது வெல்லும். வாழ்கிறதுக்காக அவன் ஒருத்தனை ஒருத்தன் ஏறி மீச்சிட்டு போயிட்டே தான் இருப்பான். இப்படி இந்த இதில் நடக்கிறதையெல்லாம் இவர்கள் வந்து பூதகரமாக்கி இந்த ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டங்க மாதிரி இந்த தமிழ் இன குழுக்களிடையே நடக்கிற மோதல்களை கொம்பு சீவி கொம்பு சீவி விட்டு அதை பெருசாக்கி இவர்கள் வந்து ஒன்று சேர விடாமலே பார்த்துக்கிற தந்திர அரசியலை செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம்.
அரசியலாக்கி. ம் ம்
கண்டுபிடிக்கும் போது நமக்கு வந்து ஒரு கோபமும் ஆத்திரமும் வருது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம நம்பணும்ல, அது பொய் அப்படின்னு தெரியும் போது நமக்கு வெறுப்போட சேர்த்து ஒரு உக்கிரம் வருது.
ம்
அதனால் போட்டு அடிக்கிறது தான். அப்போது இனிமேல்லாம் இவங்க சொல்கிற அந்த கதைகள்லாம் நம்புகிற பீரியட் இல்லை. இன்னொன்று நம்ம போட்ட நீங்கள் எல்லா Seeman எல்லாரும் போட்டு அடுத்த 2009க்கு அப்புறம் வந்த அந்த அரசியல் எழுச்சியே இவர்களை போட்டு அடி அடின்னு அடித்த உடனே தமிழனை திராவிடன்னு சொல்லிட்டு இருந்த பயல்கள்லாம் இப்போ நானும் தமிழன் தான், நானும் தமிழன் என்ன அக்செப்ட் பண்ணிக்கிறேங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாச்சு. இனிமேல் வந்து தமிழர் அரசியலை கடந்து இவர்களால் வந்து திராவிட அரசியல் செய்ய முடியாது.
இங்கே ஒரு சாதி சிக்கல் இருக்குது. ramadoss ஓ அல்லது thirumavalavan ஓ இன்னும் சொல்லக்கூடிய ஐயா தேவரோ அந்த சார்ந்த அந்த சமூகத்தை அவங்க நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு ஏதோ ஒன்று நடக்கும்போது சாதி அரசியல், சாதியை சொல்லி ஆர்கனைசர் ஆகுறாங்க, சாதி வெறியர்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம். ம்.
ஏற்கனவே நான் உங்களை அந்த கேள்வியில் கேட்டிருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே தருமபுரியில் நிற்கிறப்ப பெரியாரிஸ்டுக்கெல்லாம் போயிட்டு சாதி வெறியருக்கு அவங்க ஓட்டுன்னு பிட் நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணாங்க. காரணம் அவங்க வந்து திமுக சார்பாக அந்த ஆதரவு வெல்லணும் அப்படின்றது அவங்க நோக்கம் இருந்தது. அதனால் இவர் அப்படி பண்ணாங்க. ஆனால் மறுபக்கம் இந்த பக்கம் அரசியல் இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டியார்கள் மாநாடு, நாயுடுகள் மாநாடு, அப்படி நாயுடுகள் மட்டுமே திமுக அதிமுக எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய நாயுடுகள் மட்டுமே உட்காந்துக்கிட்டு பேசுகிற ஒரு பெரிய மீட்டிங் அரங்க பார்த்துருக்குறோம்.
நாயுடுமா
எல்லா சமூகத்திலையும் எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்கக்கூடிய ரெட்டியார்கள் மட்டுமே நடத்துகிற அந்த மாநாடு கூட்டம் பார்க்குறோம். சாதி சங்க கூட்டங்களில் பெருமையாக போய் நின்று பேசுகிறப்ப அங்கே அந்த எதிர்ப்பு, இந்த கருப்பு தோழர்கள் சிவப்பு தோழர்கள் வந்து அங்கே போய் இந்த எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்களே.
வராது.
இந்த அரசியல் ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது.
அல்ல அதான் அந்த அரசியலை தான் நம்ம அதை தான் சொன்னேன்.
ஏன் அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அந்த நுட்பம் வந்து இங்கே வந்து திராவிடத்தின் பேரில் தமிழர் அல்லாதோர் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதுதான் இதோடைய அடிப்படை. இது இங்கே வந்து பாமக Vck அப்படிங்கிற ரெண்டு கட்சிகளுக்கு இடையிலான அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான மோதலை ரெண்டு இனக்குழுக்களுக்கு இடையிலான வன்னியர்களுக்கும் பறையர்களுக்குமான மோதலாக கட்டமைக்கிறாங்க, மாற்றுறாங்க.
ம். ம்.
இது ரொம்ப ஆபத்தானது. ramadoss வந்து அன்றைய சூழலில் தப்பான ஒரு அரசியல் எடுக்கிறார் அப்படின்னா ramadoss கண்டனத்துக்குரியவர். ramadoss அந்த பீரியடில் ஒரு சாதி அரசியல் தான் நடத்தினார்னா ஆமாம், சாதி அரசியல் தான் நடத்தினார், அது கண்டனிக்கிறதுல எதுவும் தவறு கிடையாது.
ம்.
அதே சமயம் அதே மாதிரியான ஒரு அணுகுமுறையை வேற ஒருத்தர் செய்யும்போது, நீங்கள் வேற ஒரு மொழியை சார்ந்தவர் செய்யும்போது, திராவிட அரசியலின் பேரில் ஒருத்தன் செய்யும்போது நீங்கள் அதை கண்டிக்கிறீங்களா? கண்டிக்க மறுக்கிறீங்க. நீங்கள் ramadoss வந்து வன்னியர் சங்க மாநாடு நடத்தினால் அது சாதி வெறி. நீங்கள் வந்து நேரு மற்ற கோஷ்டிகள்லாம் இருக்காங்களா வரிசையாக பட்டியல் போடலாம், ஏன்னா அவங்க தான் பெரும்பான்மையாக இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி சாதி சங்க மாநாட்டில் நடத்துன்னு கலந்துக்கிறாங்களே, ஏன்பா ஒருத்தர் சொல்கிறாரு வந்து நீ வந்து சொல்லிட்டு நம்ம சாதி சொல்லிட்டு வா, எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த மாநாட்டில் பேசுகிறாரு. என்ன கண்டிச்சிங்க? என்ன திராவிட அரசியல் கண்டிச்சிங்க? கேட்டால் வந்து சாதி ஒழிப்பு திராவிடம்னு உருட்டுவாங்க. அது எல்லாமே வந்து இங்கே இருக்கிற அட்டவணை பிரிவினருக்கு சொல்கிற இது சாதி ஒழிப்பு அரசியல் அப்படிங்கிறது. அது எதுக்குன்னா சாதி ஒழிப்பின் பேரில் அந்த மக்களை வந்து உளவியல் ரீதியாக அவர்களை மீண்டும் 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 தாழ்த்துற யுக்தி. அந்த வேலையை செய்கிறதன் மூலமாக ஒருத்தனை வந்து எப்போவுமே கீழ்நிலையில் வச்சுக்கிட்டு அவனை வந்து எதிர்த்து போரிட வைக்கிற மனநிலைக்கு அவனை தயார்படுத்துறது. அவன் திரும்ப திரும்ப அதை சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். மேலில் இருக்குன்னு சொல்கிறவனை எதிர்த்துக்கிட்டே இருப்பான். அவன் மேலே இருக்கவன் வந்து கீழே இருக்கவனை மிச்சிக்கிட்டே இருப்பான். இந்த யுக்தியை தான் வந்து திராவிட அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. திராவிட அரசியலுக்கு ஒரு காலமும் சாதி ஒழிக்கப்படணுங்கிற நோக்கம் கிடையவே கிடையாது. அவர்களுக்கு வந்து முடிஞ்சு போயிடும்.
அப்படி ஒழிஞ்சா திராவிடம் அன்னையோட அழிஞ்சிரும். ம்.
இந்த சாதி தமிழ் இனக்குழுக்கிடையிலான சாதி மோதல் இருக்கும் வரைக்கும் தான் திராவிடம் உயிர் வாழும். தமிழர்கள் என்னைக்கு வந்து அவங்க ஒன்று சேர்றாங்களோ அன்னைக்கு வந்து திராவிடம் பதட்டத்துக்குள்ளாயிரும். திராவிடம் அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். திராவிடம் கொஞ்சம் கடைசி சொட்டு இருந்துச்சுன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் தமிழனுங்க வந்து வெட்டிட்டு செத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். என்னைக்கு தமிழனுங்க ஏலாப்பா நீ ஏனோ நானும் ஒரு தாய் பிள்ளைகள் தான் அப்படிங்கிற புரிதல் என்னைக்கு வருதோ அன்னைக்கு திராவிடம் சோழி முடிஞ்சு போயிருக்கும். இது வந்து இந்த அரசியல் திராவிடத்துடைய நுட்பமான அரசியல்.
ம்.
இந்த அரசியலை தகர்க்காத வரைக்கும் தமிழினத்துக்கு விடுதலை கிடையாது.
ம். இல்லை, நான் சொல்கிறது கருஞ்சட்டை சிவப்பு சட்டை தோழர்கள் சாதியை பற்றி, சாதி ஒழிப்பை பற்றி பேசக்கூடியவர்கள் பகிரங்கமாக சாதி மாநாடு நடக்கும்போது ஆதிக்க அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த மேடையில் இருக்கும்போது மற்ற இடத்துல போய் அந்த மாதிரி உட்கார்றதில்ல.
இல்லை, அதான் அதை பேச மாட்டாங்கல்ல.
ஆனால் அங்கே உட்காரும்போது அப்போ வந்து நீங்கள் ஒரு அதிகார பரவல் வந்து நான் எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் அந்த மேடையில் இருக்கிறன்றப்ப நீ இப்போ சாதி பார்த்து வேலை செய்திருப்பியா, மக்களுக்காக வேலை செய்திருப்பியா, அந்த கேள்வி வருது இல்லை.
ஆமாம் ஆமாம், அதை விமர்சிக்க மாட்டாங்களா?
அப்போ இந்த இடத்துல வந்து
அதை தான் நம்ம இதை சொன்னோமே.
ம்.
அவர்கள் ஏன் விமர்சிக்க மாட்டாங்கன்னா, விமர்சிக்க வேண்டிய ஆட்களும் அவர்களால் தான் இருக்கா.
ம்.
ரெண்டு பேரும் ஒரே மொழி சார்ந்தவர்களாக இருப்பாங்க, பிற மொழியினராக இருப்பாங்க.
ம்.
இவர்கள் வந்து இவர்களுக்கான பாதுகாப்புக்கு இடம் இந்த திராவிடம். இந்த திராவிடத்தை அந்த என்னைக்கும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
தமிழர்கள் ஏன் இன்னைக்கு வந்து திராவிடத்தை போட்டு துவைக்கிறாங்க? இவன் கண்டுபிடிக்கிறான், தமிழ் திராவிடத்துக்கும் தமிழர்களுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறனால அடிக்கிறான். அவன் ஏன் அடிக்க மாட்டேங்கான்? அவனுக்கு தெரியுது இதுதான் நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறனால. அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கிற ஒரு கேடயத்தை அவன் வந்து அவனே விமர்சித்து அதை வந்து அதை அழியிறது காரணமாக போவானா? செய்ய மாட்டான்.
ம்
அதனால் தமிழர்கள் வந்து இந்த மாதிரி போனாங்கன்னா விமர்சிப்பாங்க. அது சாதி வெறி. திராவிடர்கள் செஞ்சால் சாதி வெறி கிடையாது.
ம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எங்கே அப்படின்ற கேள்வி இருக்குது. நீதி கட்சிக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்கா சுப்புராயன்னு சொல்லிட்டு ஒரு ஐயா தமிழர், அவர் தான் இடத்துல இடையில வந்து ஒரு தமிழ் முதலமைச்சர் சுதந்திரத்துக்கு முன்னாடி காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை செய்து அவர் கொண்டு வந்தார். இப்படி அந்த சாதி ஒழிப்புக்கான இந்த இதெல்லாம் அவர் இருக்கும்போது நடந்தது. நிறைய சீர்திருத்தங்களை அவர் தான் செய்து கொண்டு வர்றாரு. பேசப்படலாம், அவருக்கு எங்கேயும் சிலை இல்லை, எங்கேயாவது இருக்குதான்னா பார்த்தா இல்லை. அப்போ இந்த தமிழ் தலைவர்கள் எடுத்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர், ரத்னமலை சீனிவாசர், இந்த பக்கம் ஐயா முத்துராமலிங்க தேவர், இன்னும் நிறைய தலைவர்கள் அந்த பக்கம் இருக்காங்க, படையாச்சி ராமசாமி படையாச்சி, இப்படி நிறைய தலைவர்கள். பொதுவாக எல்லாரும் ஒன்றுன்ற மாதிரிலாம் ஒரு கட்டத்தில் அரசியல் செய்திருக்காங்க. அது பேசப்படலை, திருவிக்கா உள்ளிட்ட எத்தனையோ தலைவர்கள். ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திராவிடர் தலைவர்கள் மட்டுமே இந்த சமூகத்துக்கானவர்கள் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய புகைப்படம், அவங்களுடைய சிலை, அவங்களுடைய அந்த முகத்தில் இருந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி அரசியல். ஏன் அது நடக்குது?
இல்லை, அதுதான் அவங்கள
இந்த மண்ணுக்கு உண்டான அந்த தலைவர்கள் ஏன் இருட்டடிப்பு செய்யப்பட்டாங்க?
இல்லை, அவங்க இவங்கள தலைவராக்கிட்ட அப்புறம் இவங்களுடைய பொழப்பு என்ன ஆகுறது? தமிழ்நாட்டு இல்லை தமிழ் இனத்தைச் சேர்ந்த இந்த முற்போக்கான தலைவர்களை வந்து அடையாளப்படுத்திட்டா திராவிட அரசியலுக்கு வேலை கிடையாது.
ம் ம்
அப்போ இங்கே இருக்கிறவனை எல்லாம் சாதி வெறியனா கட்டமைத்தால் மட்டும்தான் திராவிடம் உயிர் வாழ முடியும்.
ம் ம்.
இதுக்கு இவர்களுக்கு கிடைத்த வந்து ஒரு வெப்பன் சப்ளையர் அல்லது வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்டவர் தான் ராமசாமியார்.
வெப்பன் சப்ளையர்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இவங்களுக்கு முன்னாடியே இங்கே வந்து பல தமிழ் இனக்குழுவை சார்ந்த தலைவர்கள் வந்து பலரும் வந்து சாதி ஒழிப்பில் ஆரம்பித்து பல முற்போக்கான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி. ம். எல்லாம் இவர் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமும் முன்னாடி பேசிட்டாங்க.
முன்னாடி பேசப்பட்டது தான்.
சரி. ம்
அப்போது அவங்க பேசப்பட்டதெல்லாம் வந்து எடுபடாத சூழலில் இவர் பேசினது மட்டும் ஏன் எடுபட்டது, ஏன் பேசப்பட்டது அப்படின்னு ஆய்வு பண்ணால் இது எல்லாமே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ இந்த அரசியல் தான் இவர்களுடைய மூலதரம்.
ம்
இவங்களை பொறுத்த வரைக்கும் பட்டியல் போடுறதுங்கிறது காலங்காலமாக வர்ற வழக்கம், டாக்குமெண்ட் பண்ணுறது.
ம் ம்
அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எது அவன் செஞ்சானா செஞ்ச இல்லையா இல்லையா. நாங்கள் வந்து கருணாநிதிட்ட கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து 2009 நடந்த ஈழப்போரை நிறுத்துறதுக்காக தமிழ்நாட்டில் திமுக நடத்தின போராட்டங்களின் பட்டியலை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா, புறாக்கு தந்தி தந்தி விடுறது, புறாவை அனுப்புறது, கப்பலில் போகிறது,
ம் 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 ம்.
என்ன கப்பல்? காகித கப்பல். ஆ சரி.
காகித கப்பல், அப்படி தபால் போஸ்ட்மேனாக போகிறது, துள்ளி துள்ளி ஓடுறது, கண்ணீர் விட்டு கதறது, ஏசி கூலருக்கு நடுவில் மெரினாவில் போய் படுத்து கிடக்கிறது, லஞ்ச் டைம் உண்ணாவிரதம், இதெல்லாம் வந்து கருணாநிதி மிக உக்கிரமாக தன்னை வருத்தி கொண்டு செய்த மாபெரும் போராட்டங்கள்.
ம். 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 ம்.
அது அதனுடைய விளைவாக 4 நாட்களில் ஈழப்போரை நிறுத்திய சாதனைக்குரியவர் இப்படின்னு டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருப்பான்.
ம்.
நீங்கள் வந்து எம்சி அரசன் 23 புலிகேசி படத்தில் ஒரு வசனம் வரும்.
ம்.
அதாவது நாளைக்கு வரப்போகிற மடையர்களுக்கு இது உண்மையா பொய்யான்னு தெரியா போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த பெயிண்ட்டு தலையை வச்சு வரைஞ்சிக்கிட்டு இருப்பான்.
ம். ம்.
பாடி பில்டர் ஒருத்தருடைய தலையை வடிவேலு தலையில வச்சு வரைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அதை மாதிரி நீங்கள் முரசொலியோடைய கேப்ஷனை பார்த்தீங்கன்னா, இன்றைய செய்தி நாளைய வரலாறு.
ம். ம். ம்.
இவர்களை பொறுத்த வரைக்கும் செய்தியை உருவாக்குறது, அதாவது போலியாக அந்த செய்தியை நடந்த மாதிரியே உருவாக்குறது, பின்னாடி அதையே காட்டி வரலாறை மாற்றுறது, இதுதான் இவர்களுடைய யுக்தி.
ம். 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 ம்.
இதை நீங்கள் வந்து கருணாநிதிக்கு இப்படி சிம்பிளாக நம்ம கோடிட்டு காட்டுறோம். திராவிட அரசியல் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வடிவம் எல்லாமே இந்த மாதிரியே தான் இருக்கும்.
செய்தியை இன்னைக்கு உருவாக்கிட்டு நாளைக்கு வரலாறாக கட்டமைச்சிட்டு நாங்கள் தான் இதில் நின்னோம், நாங்கள் தான் இதில்.
ஆமாம் ஆமாம், கட்டமைக்கிறது. ஆமாம், அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒருத்தர் பெரும் போராட்டம் நடக்கும்.
ம்.
அந்த போராட்டத்தில் இவங்க கடைசி வரைக்கும் எட்டி பார்த்துருக்க மாட்டாங்க. திடீர்னு அந்த போராட்டம் ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலும் டகால்னு போய் முன்வரிசையில் போய் உட்காந்துரும்.
ம். ம்.
முன்வரிசையில் போய் உட்காந்து ஃபோட்டோ போஸாக கொடுத்துட்டு அதெல்லாம் வரலாறு எழுத ஆரம்பிப்பான்.
ம்.
நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை எப்படி நடத்தினோம் தெரியுமா அப்படின்னு வரலாறு தொடக்கத்துல.
ம். நாங்கள் தான் தொடக்கத்தில் சொன்னோம் நடத்த சொல்லி, அப்புறம் ம்.
ஆமாம் ஆமாம், இப்படி தான் வைக்கம் போராட்டத்துக்கு அப்படி நீங்கள்லாம் உடைச்சிங்களா அதெல்லாமே இந்த மாதிரியான கட்டமைப்புகளால் உருவாக்கப்பட்டது.
ம்.
அதே சமயம் ஒரு காலகட்டத்தில் ஒரு பீரியடில் திராவிட அரசியல் அது பலரும் தமிழர்களும் சேர்ந்து நடத்தப்பட்ட ஒரு அரசியல் தான்.
ம். ம்.
அந்த சமயத்தில் அது வேலை செஞ்சிச்சா செய்யலையான்னு நம்ம வந்து அதை குறைச்சி மதிப்பிட விரும்பல.
ம்.
ஒரு காலகட்டத்தில், அந்த காலகட்டத்தில் ஒரு எழுச்சியான காலகட்டம், ஒரு மன்னர்கள் காலகட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்தான், வெள்ளைக்காரங்க ஆட்சி முடிஞ்சு ஒன்று போகுது. இதெல்லாம் வந்து பீரியடு.
பண்ணையார்கள், குறுநில மன்னர்கள் வந்து பண்ணையார்கள் ஆட்சிக்கு இருந்தது.
அப்போ
அதுக்கு எதிராக இவங்க வந்தப்ப ம்.
இயல்பாகவே சில மாற்றங்கள் நடக்கும். இப்போ வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் வருது, இது கால மாற்றம். ஆண்ட்ராய்ட் ஃபோன் இன்றைக்கி வந்து ஒரு பிசிக்கிட்டே இருக்கும், எம்பிசிட்டி இருக்கும், ஒரு எஸ்சிக்கிட்டே இருக்கும், எஃப்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதை வந்து திராவிடன்கிட்ட கேட்டால் சொல்லுவான்னு வந்து இவர்கள் கையில் ஃபோன் கிடைத்ததற்கு காரணம் திராவிட அரசியல்மா.
ம்.
டேய் நாயே, இது வந்து இயற்கையாக மாற்றத்தில் நடக்கிற இயல்பான மாற்றம், கால ஓட்டத்தில் நடக்கிற மாற்றம், சோசியல் மீடியாவுடைய வருகை, இதை எல்லாத்தையுமே இவங்க வந்து தங்களால் நடந்தது, தங்களால் நடந்தது.
ம். ம். ம்.
இப்போ ஒரு நீதிபதி வந்து இதானார், அவர் நீதிபதியாக இதாகப்பட்டார் அப்படின்னா ஆர்எஸ் பாரதி பேசுவாப்புல, திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படிம்பாரு.
ம். நாங்கள் தான். ம்.
திராவிட இயக்கத்துக்கு பிச்சை போட்டவங்களே அவங்க தாண்டா உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்ததே அவங்க தான் அப்படின்னு சொல்ல மாட்டான்.
ம். ம். ம்.
இப்படி வந்து இந்த மக்களை வந்து திரும்ப திரும்ப வந்து டீக்ரேட் பண்ணி அவங்கள அழுத்தி வைக்கிறது. இப்படி ஒரு நுண்ணரசியலை இவங்க செய்கிறது இவங்களுடைய வாடிக்கை.
ம்.
அதனால் இதில் வந்து சந்தேகம் கிடையாது. திராவிட அரசியலை நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்படி இவர்களால் உருவாக்கப்படுற அந்த பிம்பம் வந்து ராமசாமியார். அவரை வந்து நம்ம வந்து அப்படி பொத்தாம் பொதுவாக அவரை நொட்டாங்கையில் தள்ளணும்னு நான் விரும்பலை. உண்மையிலே நான் மனசாட்சியின் அடிப்படையில் நான் அதை விரும்பலை. சரி, அவர் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் செஞ்சிருக்காரு, நம்ம அவரை மதிக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சா இவனை வந்து சொல்லுவான், உங்களுக்கு வந்து சட்டி போட்டு விட்டதே ராமசாமி பெரியார் தான் அப்படின்னு.
ம்.
அப்போ நமக்கு கோவம் வரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த இனம் வந்து ரொம்ப செழிப்பான இனம், சிறப்பான இனம்.
ம். ம்.
இடையில வந்து வீழ்த்தினவர்களே ராமசாமியருடைய வம்சாவளிகள் தான்.
ம்.
இதை நீ சொல்லு, இதை தான் நீ சொல்லணும்.
ம். ம்.
நீங்கள் வீழ்த்தினவங்க வந்து இங்கே திரும்ப வகுப்பு எடுக்காதீங்கடா எங்களுக்கு.
ம்.
வீழ்த்தினவனும் உன் பாட்டன் முப்பாட்டனுங்க தான் இங்கே வந்து வீழ்த்தினானுங்க. வந்து இங்கே வர்ணாசிரமத்தை வந்து அமுல்படுத்தினவங்க. பழனி கோயிலில் வந்து பண்டாரங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, பறைகள் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, வள்ளூர் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, சாம்பவம் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்கலாம் அடித்து விரட்டி வெளியேற்றினவனுங்க உங்க ஆளுங்க. திரும்ப அங்கே அப்பான்னு வெளியே போன சாமி தான், வெளியே போன தமிழ் தான். நீங்கள் வந்து உள்ளே புகுந்துக்கிட்டீங்க. அதாவது இந்த கூடாரத்துக்குள்ளே ஒட்டம் நுழைஞ்ச கதையா நீங்கள் நுழைஞ்சிட்டு இன்னைக்கு திரும்ப அவனுக்கு வந்து விடுதலை வாங்கி கொடுக்குறேன்னு நீங்கள் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
ஏய், விடுதலையை உங்ககிட்ட இருந்தால் வாங்கணும், ஆதிக்கம் செலுத்துறதே நீங்கள் தான்.
ம். ம்.
அப்போ இதை வந்து பேசாமல் திரும்ப திரும்ப இவன்கிட்ட வந்து அவன்கிட்ட சாதி ஒழிப்பு பேசி அவனாலே மோத விட்டு அவனுக்குள்ளே குற்ற உணர்ச்சி உண்டு பண்ணி செய்கிற ஒரு யுக்தி.
ம்.
இது ஒரு உளவியல் யுத்தம்.
ம். ம்.
அந்த ஒரு இந்த இடத்துல ஒரு கதை சொல்லணும்.
ம்.
அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க ஒரு பள்ளிக்கூடத்தில்.
ம். ம்.
நீல நிற கண்கள், ப்ரௌன் ஐ, சாக்லேட் அந்த மாதிரியான ப்ரௌன் ஐ உள்ள கண்கள் அப்படின்னு மாணவர்களை பிரிக்கிறாங்க ஒரு வகுப்பறைக்குள்ளே போகணும்.
சரி. ம். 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 ம்.
அதை பிரிச்சுட்டு அந்த மாணவர்கள் பற்றின விவரங்கள்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு வந்து சொல்கிறாங்க, இங்கே வந்து நீல நிற கண்கள் கொண்ட மாணவர்கள்லாம் ஒரு உயர் குலத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் வந்து ரொம்ப மேன்மை மிக்கவர்கள், தெய்வ குழந்தைகள் இவர்கள்.
ம்.
இந்த ப்ரௌன் ஐ உள்ளவங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான பின்னணியை கொண்டவர்கள், அவர்கள் கீழானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான்.
ம். ம்.
அது வரைக்கும் நல்லா இருந்த மாணவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நீல நிற கண்கள் கொண்ட மாணவர்கள்லாம் ரொம்ப அதி அற்புதமான மாணவர்களாக அப்படியே சாத்வீகமாக அமைதியாக ரொம்ப பண்புகளோடு மாறுறாங்க.
ம். ம். ம்.
இந்த ப்ரௌன் ஐ உள்ள மாணவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து உக்கிரமாகறாங்க, ரவுடியாக மாறுறான், கொந்தளிப்பாக இருக்கான், சண்டை போடுறான், சட்டை கிழிக்கான் வைக்கான்ட்டு இப்படி இருக்கான். திரும்ப கொஞ்ச நாள் கழித்து திரும்ப அதே குழு வருது, எங்களுடைய ஆய்வில் வந்து நாங்கள் தவறு செஞ்சிட்டோம், அது வந்து ப்ரௌனை உள்ளவங்க தான் வந்து உயர் பண்பு கொண்டவர்கள், அவர்கள் தான் மேலானவர்கள், அவர்கள் தான் தெய்வ குழந்தைகள், இந்த நீல நிற கண்கள் கொண்டவர்கள் தான் கீழானவர்கள்னு சொல்லிட்டு போயிடறான்.
ம். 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 ம்.
இப்போ நீல நிற கண்கள் கொண்டவன்லாம் வந்து திரும்ப இவன் உக்கிரமாறான்.
ம்.
ப்ரௌன் அது நேற்று வரைக்கும் சட்டை கிழிச்சிட்டு இருந்த ப்ரௌன் ஐ உள்ளவன்லாம் வந்து அமைதியாக சாத்வீகமாக மாறுறான்.
ம்.
அப்போ ஒரு வார்த்தை வந்து உங்களை எப்படி மாற்றும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் சொல்லப்படுற கதை.
ம். ம்.
உங்கள் உளவியலில் உங்களை வந்து மீண்டும் மீண்டும் வந்து என்ன வார்த்தை சொல்லி வீழ்த்துறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த கதை சொல்லப்படுது. அதே மாதிரி தான் இங்கே வந்து தமிழ்நாட்டிலையும் சரி, இல்லை இந்தியா முழுக்கவுமே இந்த சாதி அரசியலை வச்சு ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை வந்து அவன்கிட்ட கேட்டால் வந்து இவன் செக்ஷன் பிரிச்சிருப்பான்.
ம். ம். தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்றது.
அந்த பீரியடில் ஒரு பீரியடில் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உங்களுடைய மன்னரை என்னுடைய மன்னர் வந்து தலை சிரசேதம் பண்ணார்னா நாளையிலேருந்து நீங்கள் எங்களுக்கு அடிமை.
ம். அப்படிதான் இருந்தது.
என்னுடைய மன்னரை உங்கள் தலைவர் வென்றார்னா நாங்கள் உங்களுக்கு அடிமை.
ம். ம்.
என் மன்னர் காணாமல் போனார்னா என்னுடைய குடிகள் மொத்த பேரும் உங்களுக்கு அடிமையாக வர்றோம்.
ம்.
நீங்கள் சொல்கிற வேலையை நாங்கள் உங்களுடைய குடிகள் செய்ய முடியாத வேலைகள்லாம் எங்களை வச்சு செய்ய வைப்பீங்க.
ம்.
உங்களுடைய மன்னரை வீழ்த்தினா நாங்கள் உங்களை செய்ய வைப்போம்.
ம்.
இதுதான் மன்னர்கள் காலத்தில் நடந்தது. இப்படி ஒவ்வொரு காலத்துலையும் வீழ்த்தப்பட்ட அந்த இனக்குழுக்கள் அதை பின்னாடி வெள்ளைக்கார வந்த பிறகு அவன் டாக்குமெண்ட் பண்ணுறான்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற அட்டவணை பிரிவினரோ இல்லை மற்ற இடைநிலை பிரிவினரோ இவர்கள்லாம் வந்து என்ன நிலையில் இருந்தாங்க, அட்டவணை பிரிவினர் எவ்வளோ உயர்நிலையில் இருந்தாங்க, அவர்கள் என்ன செல்வாக்கா இருந்தாங்க, அவர்களில் மன்னர்கள் யார் இருந்தாங்க, இது எதுவுமே வெள்ளைக்கார பயிலுக்கு தெரியாது.
ம். ம்.
அவனை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலத்தில் அதை டாக்குமெண்ட் பண்ணிட்டான்.
அன்னைக்கு என்ன இருந்ததோ அதை ஆவணப்படுத்தியிருக்காங்க. ம்.
இந்த டாக்குமெண்ட் பண்ணதை வச்சு பின்னாடி வந்து ஒரு செக்ஷன் பிரிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த செக்ஷனை பிரித்து இதில் வந்து இந்த நீல நிற கண்ணு பிரவுனை மாதிரி பிரித்து பிரித்து விட்டுட்டு இவனுங்களையே மோத விடுறாங்க.
<laughs>
இவனுக்கே அவனுக்கே அவனுடைய வரலாறு தெரியாமல் அவனையே அவனையே வந்து இழிவாகவும் அவனை தன்னை தாழ்வாகவும் நினைக்கிற அளவுக்கு உளவியலை கொடுத்துட்டு ஒரு செக்ஷனுக்கு வந்து அவனை நீ மேலானவன்னு அவனுக்கு ஒரு கதையை சொல்லி கொடுத்து ரெண்டு பேர்களையும் மோத விட்டுருக்காங்க.
ம்.
இதுதான் ஒரு யுக்தி. திராவிட அரசியல் நடத்துகிற தமிழ்நாட்டில் நடத்துகிற யுக்தி இதுதான்.
ரொம்ப தெளிவாக சுருக்கமாக அழகாக புரிய வச்சுருந்தீங்க இதை, திராவிடம் இன்னைக்கு என்ன செய்யுதுன்றதை பற்றி.
நான் திராவிட கூட்டாரத்தை அந்த சீக்கிரட்டை கண்டுபிடிச்ச உடனே நான் வாசித்த புத்தகம் வந்து திராவிடத்தால் வீழ்ந்தோம்.
ம்.
அதை படித்த பிறகுதான் வந்து இந்த சூழ்ச்சி சூது வந்து இன்னும் தெளிவாக வந்து நமக்கு புரிய ஆரம்பிச்சது. திராவிடம் தனக்கு யாரெல்லாம் பாதுகாப்பான அடியாட்களாக இருக்கிறார்களோ அவர்களை, ஒருவேளை அவர்கள் பிறமொழியை சாராதவர்கள் தமிழினத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம்.
ம். ம்.
இன்னைக்கு ஒருத்தர் அறிவாலயத்து கொத்தடிமையாக இருக்கார்ல, அவர் மாதிரி அந்த சிறுத்தைக்குட்டி சீட்டிங் தாய் சீட்டா அந்த மாதிரி
ம். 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 தாய் சீட்டா சிறுத்தை குட்டி அறிவாலயத்துடைய.
கொத்தடிமைகள்.
சரி.
அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க தமிழின குழுவை சார்ந்தவர்கள்.
ம்.
திராவிடத்தை அறிவுபூர்வமாக நேருக்கு நேராக கேள்வி கேட்கக்கூடிய குணா மாதிரியோ மணியரசன் மாதிரியோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவர்களை எல்லாம் வந்து திராவிடம் வந்து இனவெறியர்களாக தான் கட்டமைக்கும். திராவிட அரசியல் அவர்களுடைய இது முடிஞ்சு போனதுடையனால இல்லை இல்லை தமிழ் தான் திராவிடம் அப்படின்னு நிறுவுறதுக்காக பாட புத்தகத்தில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்கும் எல்லா இடத்துலையும் திராவிடம் திராவிடம் திராவிடம்ட்டு அதை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
அடுத்த தலைமுறை கிட்ட மண்டைக்குள்ளே நுழைக்கிறாங்களாம். அதுக்கு எது காரணம்னா 2009க்கு அப்புறம் நம்மளாம் போட்டு அடி அடின்னு அடித்த உடனே திராவிடம் வேற தமிழர்கள் வேற அப்படிங்கிற எண்ணம் தமிழர்கள் மத்தியில் உருவாக ஆரம்பிக்குது.
ம். ம்.
ஆகா, நம்ம இனிமேல் நம்ம வியாபாரம் இங்கே செல்லாது போல இருக்க அப்படிங்கிறதுக்காக அப்பவும் நம்ம அடுத்த தலைமுறைக்குள்ளே மண்டைக்குள்ளே நுழைக்கணும் அப்படின்னு அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து போன் ஒயர் பிஞ்சு போன கதை தான், அது வேலைக்காகாது இனிமேல்.
ம். ம். ம்.
ஏன்னா இனிமேல் அவர்களால் தமிழர்னு சொல்லாமல் அவர்களால் அரசியல் செய்ய முடியாது.